புரட்டாசி 4வது சனிக்கிழமை வர இருக்கின்ற 11ஆம் தேதி.
ஆமாம்.
ஸோ அந்த சனிக்கிழமைக்கு என்ன பூஜை செய்யணும், இல்ல தீபம் ஏதாவது இருக்கா ஸ்பெஷலா போடுற மாதிரி?
சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம். ஸோ சனிக்கிழமை புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம் யாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு யார் மூலமாக நம்ம அதை அடைய முடியும்.
பார்த்தீங்கன்னா
இப்போ வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லணுன்னா பசங்க வந்து ஜென்ரலாக அம்மா மூலமாக தான் அது அப்பாவுக்கு போகும். கோவில்லையும் அப்படிதான். நம்ம தாயார்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா தாயார் வந்து அதை பெருமாள்கிட்ட சொல்லிடுவாளாம். ஸோ இன்னைக்கு நாம் நம்மளுடைய வீட்டில் எப்படி நம்மளுடைய கோரிக்கைகளை பெருமாள்கிட்ட சொல்ல போகிறோம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க.
அப்படின்னா
அந்த இடத்துல நீங்கள் வேணால், இது வந்து நிதர்சனமான உண்மை, மானசீகமாக நம்ம இடத்துல உட்கார்ந்து நீங்கள்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த புரட்டாசி மாசம் துவங்கியதிலிருந்து நிறைய பூஜை முறைகள் நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில புரட்டாசி 4வது சனிக்கிழமை வர இருக்கின்ற 11ஆம் தேதி.
ஆமாம்.
ஸோ அந்த சனிக்கிழமைக்கு என்ன பூஜை செய்யணும், இல்ல தீபம் ஏதாவது இருக்கா ஸ்பெஷலா அன்னைக்கு போடுற மாதிரி?
இல்லை, தீபம் அப்படிங்கிறத ஒரு நம்ம ஜென்ரலாக ஏற்றுறது தான். பட் அன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம். ஸோ சனிக்கிழமை புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம் யாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் தான். ஸோ இந்த பார்த்தசாரதி பெருமாள் வெங்கட கிருஷ்ணனாக நமக்கு அருள் பாலிக்கிறார். திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடவனும் கிருஷ்ணனுமாக வெங்கட கிருஷ்ணனாக நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி இருக்கார். ஸோ சென்னை மக்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் மறக்காமல் போய் நம்ம பார்த்தசாரதி பெருமாளை வந்து நம்ம சேவிச்சுட்டு வரலாம். அண்ட் புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வைகுண்டத்திலிருந்து பெருமாள் பூலோகத்தில் இந்த புரட்டாசி மாதம் அவர் இருக்கார். ஸோ சூரியன் வந்து நமக்கு கன்னி ராசியிலேயும் சந்திரன் வந்து நமக்கு சுக்கிரன் வீடான ரிஷப ராசியிலையும் அன்றைய நாளில் உச்சபலம் பெற்று சந்திரன் இருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ கிருஷ்ணனினுடைய நட்சத்திரம் அன்னைக்கு ஏதாவது ஒரு பெருமாள் கோயில் உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன பெருமாள் கோயில் இருக்கோ அவசியம் அன்றைய நாள் போயிட்டு வாங்க. வீட்டில் நீங்கள் வந்து ஒரு ஸ்லோகம் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி பண்ண வேண்டியது விஷ்ணு சகஸ்ரநாமம். நீங்கள் காலையிலையும் சொல்லலாம், சாயங்காலமும் சொல்லலாம். எனக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம எம்எஸ் சுப்புலக்ஷ்மி அம்மாவோடைய விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்குது, யூடியூப்பில் போட்டு உட்காந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து அதை கேளுங்க. துளசியால் பெருமாளுக்கு அன்றைக்கி அர்ச்சனை பண்ணணும். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன வாங்குறீங்களோ இல்லையோ, சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறாரு, புரட்டாசி கடைசி சனிக்கிழமை துளசி மாலை வாங்கி உங்கள் வீட்டு பெருமாளுக்கு போடுங்க. உங்களால் கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த துளசி மாலை இருக்கணும். அன்றைக்கி துளசிக்கு வந்து ரொம்ப விசேஷம். இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி வித்யா வந்து கேட்டா. ஸோ ஜென்ரலாக நம்ம வந்து பெருமாளை நினச்சி ஒரு காரியம் பண்ணுறோம் அப்படின்னா யார் மூலமாக நம்ம அதை அடைய முடியும்? இப்போ வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லணுன்னா பசங்க வந்து ஜென்ரலாக அம்மா மூலமாக தான் அது அப்பாவுக்கு போகும். கோவில்லையும் அப்படிதான். நம்ம தாயார்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா தாயார் வந்து அதை பெருமாள்கிட்ட சொல்லிடுவாளாம். ஸோ இன்னைக்கு நாம் நம்மளுடைய வீட்டில் எப்படி நம்மளுடைய கோரிக்கைகளை பெருமாள்கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னா துளசி மூலமாகத்தான் சொல்ல போகிறோம். ஸோ நல்ல துளசி வாங்கிக்கோங்க. அதில் வந்து கிருஷ்ண துளசி வாங்கினீங்கன்னா ரொம்ப விசேஷம். கருந்துளசின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் கிருஷ்ண துளசின்னு பேர். அது வாங்கி நல்லா ஆஞ்சு தனியாக ஆஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு நல்ல பிளேட்டில் அந்த துளசியை வச்சுட்டு நடுவில் அழகாக ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. இந்த துளசி தீபம் போடுறதுனால அந்த துளசியோட நம்ம வந்து தாமரை இதழ்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிச்சுக்கோங்க. இந்த தாமரைப்பூ ஃபுல்லாக வைக்காமல் தாமரைப்பூ இதழ்களும் எடுத்துக்கோங்க. 8 இதழ்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பிளேட்டில் வந்து நீங்கள் ஃபுல்லாக துளசி வச்சுட்டு அந்த 8 இதழ்களையும் அழகாக அதை நடுவில் வச்சு தாமரை பூவையும் அந்த துளசியும் அந்த பிளேட்டில் நடுவில் நம்ம வந்து ஒரு அழகாக ஒரு காமாட்சி தீபத்தை வைத்து பெருமாளுக்கு நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து சொல்லலாம். ஸோ தீப வழிபாடு அப்படின்னாலே ஒரு நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஜோதி ஸ்வரூபமாக தெய்வம் இருக்கார் இல்லையா? அதனால் வெறும் கோவிந்த நாமாவளியை சொல்லுங்க. ஏன்னா நமக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா, ஸ்லோகம் தெரியாது, ஒன்றையும் பெருமாளை எப்படி நம்ம அடையணும் அப்படிங்கிறது. ஸோ ஓம் நமோ நாராயணா இல்லைன்னா கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்க. இந்த நாம சங்கீர்த்தனம் இருக்கு இல்லையா, கோவிந்த நாம சங்கீர்த்தனம். அந்த கோவிந்த நாம சங்கீர்த்தனம் சொல்லி நம்ம துளசியால் பகவானை வேண்டினாலே போதும் தான். ஸோ பகவத்கீதால கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், எனக்கு நீங்கள் பெருசாக எதுவும் என்னை நீங்கள் வணங்காதீங்க, எதுவும் நீங்கள் எனக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு ரொம்ப இஷ்டமான துளசி, ஒரே ஒரு பழம் அண்ட் ஒரு சொம்பில் எனக்கு நீர், இது இருந்தாலே எனக்கு போதும், அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஸோ இந்த துளசி இலை, இந்த பத்திரம், அதாவது புஷ்பம், நம்ம தாமரை இதழ்கள், ஒரு சொம்பு நீர் அண்ட் வாழைப்பழம், இதை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அந்த இடத்துல நீங்கள் வேணால், இது வந்து நிதர்சனமான உண்மை, மானசீகமாக நம்ம இடத்துல உட்கார்ந்து நீங்கள் ஏழுமலையானை வேண்டுங்களேன், உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை நிறைவேறாமல் போகவே போகாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வரப்பிரசாதி நம்ம ஏழுமலையான். அதனால் அன்றைய நாளில் துளசியும் நம்ம தாமரைப்பூவையும் வைத்து சுவாமியை நீங்கள் கூப்பிடுங்க. அவர் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவார். உங்களுக்கு என்ன உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அடுத்த வருடம் புரட்டாசி மாதத்தில் நீங்கள் சந்தோஷமாக இந்த தீபத்தை திரும்பவும் நம்ம ஏற்றி அவரை வந்து நம்ம வரவேற்கலாம். ஸோ பெருமாளுக்கு ரொம்ப உகந்தது இந்த துளசி மற்றும் நம்மளுடைய தாமரைப்பூ. இதாலேயே அவரை வந்து வணங்கினாலே அன்றைய நாளில் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது எத்தனை விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கு நிச்சயமாக தீரும். ஸோ அந்த தீபம் வந்து நம்மளே குளிர வச்சிடலாம். நீங்கள் ஒரு 7 மணிக்கு ஏற்றிட்டு 9 மணிக்கு குளிர வச்சு எடுத்து வச்சுருங்க. அந்த துளசியும் அந்த தாமரையும் அன்னைக்கு அப்படியே இருக்கட்டும், நீங்கள் எடுக்காதீங்க. மறுநாள் காலையில், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் அதை எல்லாத்தையும் எடுத்து உங்கள் வீட்டில் செடிகள் இருந்ததுன்னா அந்த மண்ணிலேயே நீங்கள் போடுங்க. அதை வெளியில் எங்கேயும் நம்ம நடப்பாதையிலையோ இல்லை குப்பையிலையோ போடாதீங்க. ஒன்று உங்கள் வீட்டில் கிணறு இருந்ததுன்னா கிணறுல போடலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல நீர்நிலைகளில் அதை நம்ம வந்து விடுறது நல்லது.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி 4வது சனிக்கிழமை ஏற்ற வேண்டிய தீபமும் சொல்லியிருக்கீங்க, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், சென்னை மக்கள் வந்து பார்த்தசாரதி கோயில் போகலாம்.
போயிட்டு வரலாம் கண்டிப்பா மேம். அதே மாதிரி மேம், இப்ப இந்த புரட்டாசி மாசம் அப்படின்னாலே திருப்பதி ஏழுமலையானுக்கு போறது வந்து ரொம்ப விசேஷமா எல்லாரும் அங்க போவாங்க, பயங்கர க்ரௌடு கூட இருக்கும்.
ஆமாம்
இப்ப திருப்பதி கோவில்ல தரிசனம் செய்யும் முறை அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்? ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம தரிசனம் பண்றது?
ஆமாம், அதாவது திருப்பதி போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்து தாயாரை தான் ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும். பத்மாவதி தாயாரை நம்ம போய் பார்த்துட்டு தாயார்கிட்ட நம்ம பிரார்த்தனைகளை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கீழேயே வந்து அப்பலாய குண்டால பெருமாள் இருக்கார். ஸோ அப்பலாய குண்டா போகலாம். அதே மாதிரி கீழே கோவிந்தராஜர் இருக்கார், கோவிந்தராஜரை பார்க்கலாம். அப்புறம் கல்யாண ஸ்ரீனிவாசர் இருக்கார், அவரை வந்து சேவிக்கலாம். ஸோ இவாளை எல்லாம் சேவிச்சுட்டு நம்ம வந்து மலைக்கு போகணும். மலையில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போய் பார்க்கறது வந்து வராகரை தான் பார்க்கணும். வராகர் தான் அந்த இடத்துக்கான அதிபதியே. வராகர் தான் பெருமாளுக்கு இடம் கொடுத்துருக்கார், சரி நீ இந்த இடத்துல இருந்துக்கோன்னு. அது வந்து வராக க்ஷேத்திரம் தான். ஸோ வராகரை பார்த்து பூமி வராகரை, லக்ஷ்மி வராகரை நம்ம அன்னைக்கு வேண்டிண்டு அதுக்கப்புறம் நம்ம பெருமாளை போய் சேவிக்கிறது தான் முறை. இப்படி தான் நம்ம ஆக்சுவலாக போகணும். அண்ட் திருப்பதி போகணுன்னா நீங்கள் எப்படி போகணுன்னா, நம்ம வந்து பெரியபாளையம் ரூட்டில் போகணும். அங்கே வந்து ஃபஸ்ட்டு அந்த பெரியபாளையம் ரூட்டில் நம்ம போகும்போது நாகலாபுரத்தில் வந்து வேதநாராயண பெருமாள் இருக்கார். அவர் வந்து மத்ஸ்ய ரூபம், பெருமாளினுடைய ஃபஸ்ட்டு அவதாரம். ஸோ அவருக்கு வந்து திருவடி கிடையாது, மீன் மாதிரியே இருக்கும். அவருடைய இடுப்புக்கு கீழே மத்ஸ்யம்தான். ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட்டு பெருமாளை சேவிக்கணும். மத்ஸ்ய ரூபத்தில் இருக்க பெருமாளை, வேதநாராயண பெருமாளை சேவிச்சுட்டு அடுத்தது நம்ம போக வேண்டியது நாராயணவனம். நாராயணவனத்தில் தான் பெருமாள் வந்து பத்மாவதி தாயாரை பார்க்குறார். பார்த்து அந்த இடத்துல தான் அவருக்கு ஆக்சுவலாக கல்யாணம் ஆறுது. அந்த நாராயணவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அந்த தாயார் வந்து இது அரைச்ச உரல் கல் இன்னுமே அங்கே இருக்குது. நித்தியம் அங்கே வந்து கல்யாண உற்சவம் வந்து நடக்கிறது. ஸோ அந்த இடத்துக்கு பேர் நாராயணவனம்னு பேர். நாராயணவனம் முடிச்சுட்டு நம்ம அப்பலாய குண்டா போனோம். பட்டாக்கத்தியோடு இருப்பார் பெருமாள். ஸோ அப்பலாய குண்டா, குண்டத்திலிருந்து வந்தவர் அவர். அப்பலாய குண்டாவை மூன்றாவதாக சேவிக்கணும். நாலாவது கீழே ஸ்ரீனிவாச மங்காபுரத்தில் அங்கே பெருமாள் இருக்கார். ஸ்ரீனிவாச பெருமாளை அங்கே சேவிக்கிறோம். அடுத்தது கோவிந்தராஜரை சேவிக்கிறோம். அப்புறம் தாயாரை சேவிக்கிறோம். ஸோ கீழேயே வந்து பார்த்திங்கன்னா 6 கோவில் இருக்குது நம்ம சேவிக்கிறதுக்கு. இந்த தாயாரை இங்கே பார்த்துட்டு மலை மேலே போய் நம்ம வராகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து பெருமாளை சேவிக்கணும். ஸோ திருப்பதிக்கு நீங்கள் வந்து கரெக்டாக போகணுன்னா இதுதான் வந்து முறை. அண்டு நம்ம வந்து வேதநாராயண பெருமாள் கோயிலில் என்ன அதிசயம்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் வந்து மத்ஸ்ய ரூபம், மீன் அவதாரம் இருக்கு இல்லையா, மத்ஸ்யம் இடுப்புக்கு கீழே அவருக்கு திருவடி கிடையாது, மீன் மாதிரியே இருக்கும் அவருக்கு இடுப்புக்கு கீழே. ஸோ அந்த பெருமாளுக்கு வந்து பாருங்க, மீன மாதம், அதாவது பங்குனி மாசத்துல வந்து சூரியன் வந்து கரெக்டாக சுவாமி 3 நாள் சூரியன் வந்து கரெக்டாக அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள அவருடைய திருவடி, அவருடைய திருநாபி, திருமுகம் இதில் வந்து சூரிய ஒளிப்படும். ஏன்னா பெருமாள் வந்து இந்த மத்ஸ்யம் வந்து ஜலத்திலேயே இருக்கு, அதுக்கு வந்து குளிரும் இல்லையா, அதனால வருஷத்துல பங்குனி மாசத்துல இது நடக்கும். எத்தனை லட்சம் பேர் வந்து அதை பார்ப்பாங்க தெரியுமா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து வேதநாராயண பெருமாள் வந்து நீங்கள் பார்க்கணும்.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா திருப்பதிக்கு போறவங்களுக்கு வந்து அந்த ப்ரொசீஜர் தெரியாம இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதை ஃபாலோ பண்ணி அவங்க போனாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
நீங்கள் வந்து சும்மா அந்த 300 ரூபா டிக்கெட் போயிட்டு அப்படியே அவசரமாக ஓடி போயிட்டு ஓடி வராங்க. நீங்கள் வந்து பிளான் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு 2 days வேணும்.
கண்டிப்பா மேம், ரொம்ப சிறப்பு. ஏன்னா நீங்க இத்தனை கோவில் சொல்லியிருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் போய்
ஆமாம், இது எல்லாமே நான் வந்து இந்த அதாவது ஒவ்வொரு தடவையும் என்னால் இப்படி போக முடியாது, பட் இந்த முறையில் நான் போயிருக்கேன். அதெல்லாம் ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அது போகும்போது தான் நமக்கு அந்த அனுபவம் வந்து எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா இது மாதிரி டைம் எடுத்து போங்க. ஃபஸ்ட்டு வேதநாராயண பெருமாள் கோவில், அது நீங்கள் வந்து பெரியபாளையம் ரூட்டில் இருக்குது. சுருட்டப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்குது. சுருட்டப்பள்ளி தாண்டி வேதநாராயண பெருமாள் கோயில் வரும். அதுக்கு அடுத்தது அது வந்து நாகலாபுரம் அப்படிங்கிற ஊர். அடுத்தது வந்து இந்த நாகலாபுரம் தாண்டி நேராக போனீங்கன்னா நாராயணவனம் வரும். அந்த நாராயணவனம் முடிஞ்சு நீங்கள் வந்து அந்த புத்தூர் ரோடு தான் அது. ஸோ இந்த சைடில் போனீங்கன்னா தான் இதெல்லாம் கவர் பண்ண முடியும். நாராயணவனம் முடிச்சுட்டு அப்பலாயக்குண்டா போகணும். அப்புறம் ஸ்ரீனிவாச மங்காபுரம், அப்புறம் கீழே திருச்சானூர் தாயார், கோவிந்தராஜ பெருமாள். கோவிந்தராஜ பெருமாள் போயிட்டு தாயார் சேவிக்கணும். தாயார் சேவிச்சுட்டு நீங்கள் அப்படியே மலைக்கு போனீங்கன்னா அங்கே வராகர் பார்க்கணும். வராகர் பார்த்துட்டு பெருமாள் பார்க்கணும்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான பதிவா இன்னைக்கு இருந்தது. சனிக்கிழமைக்கான பதிவாகவும் இருந்தது. அதே மாதிரி திருப்பதிக்கு நம்ம எப்படி போகணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுது. நல்ல தகவல் மேம், நன்றி.
தேங்க்யூம்மா.